இன்றைக்கி என் மகனோட பர்த்டே. குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் எடுத்து வச்சு உங்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இதோட பிளேட்டு எங்கேயோ மேலே இருக்குது, அது எடுக்க முடியல. அதனால் இந்த பிளேட்டை வச்சு மூடிட்டேன். பிரியாணி, அப்புறம் 65. இன்னைக்கு because of சித்துக்குட்டி பர்த்டே, அவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, அவங்களுக்காக பிரியாணி. என்ன பிரியாணினா, நான் சுக்கா பிரியாணி செய்வேன், அதுக்காக தான். சரி, ஓகே. கிச்சன் இப்படி தான் இருக்கும். சிங்கிள் குக்கிங் பிரியாணி செய்கிறேன்னா இந்த மாதிரி சுக்கா செஞ்சு, சுக்கா மாதிரி ஃபுல்லாக இந்த சிக்கனில், இப்போ நார்மலாக பிரியாணிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மசாலாவே இருக்காதுல்ல, இந்த சிக்கனில் மசாலா இருக்கும். அதாவது சாப்பிட்ற சிக்கனில் மசாலா இருக்கும். அதனால் இந்த மாதிரி சுக்காவாக செஞ்சுட்டு நான் பிரியாணியில் சேர்க்குறேன். பிரியாணி தாளித்து எதையெல்லாம் தூக்கி தம் வைக்க முடியுமோ எல்லாத்தையும் தூக்கி தம் வச்சுட்டேன். ஆக்சுவலாக நான் வெந்நீர் ரொம்ப வச்சு இது மேலே வைப்பேன். அதே போல் இந்த பிளேட்டை மேலே இருக்குது. நான் இந்த கடாயை கண்டுபிடிக்கவே அவ்வளோ கஷ்டம். இந்த பிளேட்டு, இதோட பிளேட்டையும் மேலே எங்கேயோ வேறு பாக்ஸில் போட்டுட்டேன், அட்டை பாக்ஸில். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த பிளேட்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வெயிட் வச்சு தம் வச்சாச்சு. பிரியாணி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போது 65 செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதோ
பிரியாணி வேலை முடிஞ்சிடுச்சு. சூப்பராக வந்திருந்தது. அதான் 11 ஓ கிளாக் தான் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக 1 ஓ கிளாக்லாம் பிரியாணி, சிக்கன் 65 மட்டும், ரைத்தா மட்டும்தான். கிரேவி செய்யலாம்னு நினச்சேன், அதுக்கு மேலேன்னா லேட் ஆகிடும், ஏன்னா குழந்தைங்க பசி ஆகிடும்னு இதோடய முடிச்சிட்டேன். அப்புறம் இது ஆஃபீஸ்க்கும் கொடுத்து அனுப்பிட்டேன். ஏன்னா ஆஃபீஸ் என்னோட மேனேஜர்ஸ்க்காகவும் ஃபுட்டு கொடுக்க வேண்டியிருந்துச்சு.
போட்டு விட்றேன், போட்டு விட்றேன்.
என் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. 1 மணிக்கு அவங்க எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. 1 மணிக்கு அப்படியே தூக்கிட்டு வந்து குழந்தைங்கள்ட்ட வச்சு சாப்பிடவும் வச்சாச்சு. எல்லாருமே சொன்னது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு பிரியாணி. சித்துக்குட்டிக்கு பர்த்டே ட்ரெஸ் ஒயிட், அதனால் எனக்குமே ஒயிட் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் பிளான் பண்ணி தான் எடுத்துக்கிட்டோம். என் ஹஸ்பண்டுமே ஒயிட் ட்ரெஸ் தான், பட் அவங்க ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாங்க. ஆஃபீஸ்க்கும் போகலான்னு நினச்சோம், இங்கேயே டயர்ட் ஆகிடுச்சு. சரி பரவாயில்லன்னு சாப்பாடு மட்டும் கொடுத்து அனுப்பியாச்சு. ஏன்னா நாளைக்கு தம்பிக்கு எக்ஸாம் இருக்குது, அவன் படிக்கணும். பர்த்டே மட்டும் எப்பயுமே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப கம்மி தான். அதாவது இந்த அளவுக்கு சிம்பிளாக தான் பண்ணுறது. ஏன்னா அந்த காசு யாருக்காவது ஒரு உதவியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரு கேக் கட் பண்ணுவோம், குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கிடுவோம், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி குழந்தைங்களாம் வர்றதால அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. ஓகே, நான் அதுதான். ஏன்னா ரொம்ப ஆடம்பரமாக எனக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுல விருப்பம் இல்லை. இந்த கேக் கட் பண்ணுறது இதெல்லாம் கூட அந்த குழந்தைங்களுக்கான என்ஜாய்மெண்ட், அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு ஹாஃப் கேஜி கேக் வாங்கிட்டு வந்து வச்சு செலிப்ரேட் பண்ணியாச்சு.
To you. Happy birthday to you. Happy birthday, dear Sita. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear.
May God bless you, Siddharth. Happy birthday to you.
சூப்பராக இருக்கு கேக்கு. இது வந்து வேஸ்ட் பண்ற.
இந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி எடிட் பண்ண உட்கார்றதுக்கு முன்னாடி தான் கொஞ்சம் மெசேஜஸ் பார்த்தேன். என் குழந்தைய விஷ் பண்ணவங்க சிலோன் பிரதர் முருகன் ஐடியிலேருந்து அண்ட் ஃபாசல் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு brother from Kerala and Arun, அப்புறம் கார்த்தி அப்படின்னு ஒரு தம்பி, அருண் ஒரு பிரதர், நீங்கள் எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தீங்க. இந்த 4 பேரோட மெசேஜ் பார்த்தேன். ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு. என் குழந்தை மேலே நீங்கள் வச்சுருக்க அன்புக்கு ரொம்ப நன்றி. Thank you.